வீட்டில் பணப்பிரச்சனையா? சமையலறையும் ஒரு காரணமாக இருக்கலாம். சமையலறை எங்கெல்லாம் இருந்தால் பணப்பிரச்சனை வரும்? சமையலறை எந்த திசையில் அமைத்தால் உங்களுக்கு யோகம் தரும்? சமையலறை எந்த திசையில் எந்த மூலையில் வரவே கூடாது? யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா சமையலறை. சமையலறை வாஸ்து. சமையலறை அப்படிங்கிறதுல வந்துங்க நம்ம வந்து உள்ளக்குள்ள சமையல் பண்றோம். வீட்டுக்குள்ள பண்ற சமையலறை வந்து அக்னி மூலையில கிழக்கு பார்த்த மாதிரி நம்ம பண்ணிக்கிறோங்க. இப்போ சில நேரங்களில் வெளியில போயிட்டு வருவாங்க. சில பேர்த்துக்கு வந்து ஹவுஸ்ல வேலை செய்யறவங்க சமையல் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்பொழுது வீட்டை பூட்டிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வெளியே சமையலறை, கிளை சமையல் அறை அப்படின்னு பேருங்க. கிளை அறை எங்க அமைக்கலாம்? இப்போ கிழக்கு பார்த்த வீடு அப்படின்னு இருந்தாலுமே கிழக்கு பார்த்த வீட்டில் சமையலறை வெளியில் அமைக்கும் பொழுது வீட்டினுடைய முன்பகுதியில் அக்னி மூலை எனப்படுகின்ற வீட்டினுடைய முன்பகுதியிலோ அல்லது வீட்டினுடைய தெற்கு பகுதியில வந்து சில பேர் அமைச்சுக்கிறோம். குட்டியா ஒரு 6 அடி 5 அடியில அந்த மாதிரி அமைச்சோம்னா சின்னதா இருக்குங்க, கம்ஃபர்டபுளா இருக்காது. இவங்க வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்க, நமக்கு சர்வீஸ் ரூம் சார், அவங்களுக்கு எம்ப்ளாயிஸ்க்கு இருக்கிற மாதிரி எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு லென்த்தா போட்டுக்கிறாங்க. அப்படி போட்டால் தப்பு இல்லை. அதுல ரொம்ப சின்னதா குட்டியா கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா தெற்கு பகுதியில் நம்ம காலி இடம் விடுறதே கம்மியா இருக்கும். அதுல வந்து இந்த சமையலறை அமைக்கிறப்ப வந்து ஒரு 6 அடி 4.5 அடியெல்லாம் கட்டியிருக்காங்க சில பேர். அப்புறம் அது போக நமக்கு சந்து எல்லாம் போயிருதுங்க. காம்பவுண்ட் மதில் சுவர் மேல் அந்த பில்டிங் வரக்கூடாது. அந்த மாதிரி வருவது வந்து சால சிறந்தது கிடையாது. சம்டைம்ஸ் வந்து சில பேர் வந்து தனியாக கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு மதில் சுவர் மேல கட்டிக்கிறோம். மதில் சுவர் மேல கட்டும் பொழுது தெற்கில் ஏதாவது பக்கத்து வீட்டுக்காரங்க போரோ கிணறோ குழிகளோ நீர்நிலைகளோ இருந்ததுன்னா அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே வந்து பக்கத்தில் வீடு இருந்து அவங்களும் மதில் சுவர் தனியாக கட்டியிருந்தாங்கன்னா தவறு கிடையாது. மதில் சுவர் இந்த வீட்டுக்கு இல்லை, மதில் சுவர் மேலேயே நம்ம கட்டிட்டோம்னா கண்டிப்பாக அந்த மாதிரி அமைப்பது தவறான முறையாகும். கிழக்கில் வீட்டினுடைய முன்பகுதியில் தனியாக ஒரு 10க்கு 10 ஒரு 10க்கு 8 அந்த மாதிரி போட்டும் கூட சமையல் பண்ணலாம், தவறு கிடையாது. அதில் கிழக்கு முகமாக அக்னி மூலையில் செய்வது சால சிறந்தது. அப்படி செய்யும் பொழுது அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். தெற்கு பகுதியில் அமைக்கலாம். அமைக்கும் பொழுது இந்த மதில் சுவர் சமாச்சாரத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் வந்து எந்த விதமான சந்தேகம் கிடையாதுங்க. அதில் கோட்டை விட்டுட்டிங்கன்னா அப்புறம் வீட்டில் பெரிய பிரச்சனைகள் வந்துடும். தெற்கு பகுதியில் அமைக்கக்கூடிய கிளை வீடை வந்து சில பேர் டவுன் கம்மியாக அமைக்கிறாங்க. வீட்டிலேருந்து தரை மட்டம் வந்து எப்பவுமே ஒரு அடி 1.5 அடி நம்ம இறங்குற மாதிரி வச்சிருப்போம். தெற்கில் அவங்க வந்து ஒரு வாசல் வச்சு கீழே இறங்கி போகும் பொழுது தெற்கினுடைய வீட்டினுடைய தளத்தை விட அந்த கிளை ரூம்பினுடைய தளம் பூமியில் ஒரு அடி 1.5 அடி டவுனாக வைத்துக் கொள்கிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய தவறு ஏற்படுகிறது. கிழக்கில் வைக்கிறப்போ கண்டிப்பாக குறைவாக தான் வைக்கணும். அதில் எந்த விதமான தவறு வராது. மிகையாக வைக்கக்கூடாது. வீட்டினுடைய லெவலை விட டியூப் லெவல் கட்டி அதுலேருந்து 1/4 அடி அரை அடி ஒரு அடி வரைக்கும் கூட டவுன் பண்ணலாம் கிழக்கில் வைக்கும்போது. தெற்கில் வைக்கும்போது கண்டிப்பாக சமதளத்தில் அமைக்க வேண்டும். முடிந்தால் ஒரு இன்ச்சு ஹைட்டாக கூட வைக்கலாம், தவறு கிடையாது. பூமியில் வீடு வந்து 2 மாடி இருக்கும், தவறு கிடையாது. இந்த சமையல் அறை வந்து கிளை சமையல் அறை தெற்கில் அமைக்கும் பொழுது அது ஒரு மாடி தான் போடுவோம், மேலே கட்ட மாட்டோம்.
அப்போ அது குறைந்த உயரத்தில் வரும். நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய சந்தேகம், சார் குறைந்த உயரத்தில் வருகிறது, அது எப்படி நம்ம வீடு வந்து 2 மாடி கட்டிட்டோம் அப்படின்னு. அந்த இடம் வந்து ரொம்ப தவறு பண்ணாமல் தெள்ள தெளிவாக கட்டிக்கணும். சமையலை பார்க்கறதுக்கு சமையலறை வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே தான் அந்த வீட்டினுடைய சந்தோஷமே இருக்கிறது. அப்புறம் வீட்டில் வந்து எம்ப்ளாயிஸ்க்கு வந்து தங்குவதற்கு இடங்கள் கட்டுவது, அந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது வாயு மூலையிலேயோ அக்னி மூலையிலோ அமைப்பதே சால சிறந்ததாகும். எம்ப்ளாயிஸ்க்கும் சேர்த்து தெற்கில் சமையலை போட்டு அவங்கள அங்கே தூங்குறதுக்கு ஒரு ரூம்பை போட்டு நிறுதி மூலையில் கொடுக்கறது மிக மிக தவறான விஷயமாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டில் தென்மேற்கு மூலையில் ஒரு முதலாளி, வீட்டினுடைய முதலாளி அந்த இடத்தில் தூங்க வேண்டும். எஜமான் தெற்கில் தலை வைத்து வடக்கில் கால் நீட்டு படுக்க வேண்டும். அப்பொழுது அந்த வீட்டினுடைய பிரபஞ்ச சக்தி, ஆக்க சக்திகள் அவங்களுக்குள்ள வருங்க. அதில் வந்து மிகப்பெரிய வெற்றி அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆகவே சமையலறை வாஸ்துல வந்து சமையலை வந்துங்க உள்ளுக்குள்ளே செய்கிறதா வெளியே செய்கிறதா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டீங்க. வெளியே செய்யும் பொழுது என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் ஃபாலோ பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. எம்ப்ளாயிஸ் எங்கே தூங்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாயு மூலையிலும் நீ சில நேரங்களில் தவிர்க்க முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலையில் சமையலறை அமைத்துக் கொள்ளலாம். அமைக்கும் பொழுது வடக்கு பகுதியில் உள்ள வாயு மூலையில் தனியாக செட் அமைத்தோ கிளை வீடு அமைத்தோ அந்த இடத்தில் சமையல் கிழக்கு அக்னி மூலையில் செய்வது சாலச் சிறந்ததாகும். அப்படி செய்யும் பொழுது வீட்டினுடைய தளத்தை விட அந்த பூமியினுடைய தளம் குறைவாக இருக்க வேண்டும். சமமாக இருந்தாலும் தவறு இல்லை, இருந்தாலும் கண்டிப்பாக கொஞ்சமாவது கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு காலடி அரை அடியாவது குறைச்சிடணும் தளத்தை. மேலே வந்து ரூப் லெவல் வந்து நோ ப்ராப்ளம், அது 10 அடி போடலாம், 11 அடி போடலாம், அது சிமெண்ட் ஷீட் போடலாம், பிரச்சனையே இல்லைங்க. அது எப்படி வேணால் செய்து கொள்ளலாம். சமையல் அறையில் வந்து வாயு மூலையில் செய்வது அதுக்கு ஒரு பெரிய விஷயம் இருக்கிறது. கிழக்கு அக்னி மூலையில் செய்வதும் நன்மையை தரும். இதுவும் நன்மை, அதுவும் நன்மை. மீதி எங்கேயும் போகாட்டாதீங்க. வடகிழக்கு ஈசானி மூலையிலும் சில பேர் வந்து தெரியாதனமாக ஈசானி மூலையில எல்லாம் சமையல் பண்ணுறாங்க. வெளியில் போயிட்டா கார் செட் போட்டிருப்பாங்க, அந்த இடத்துல வந்து ஒரு சீட்டு போட்டு ஸ்டவ் வச்சு சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வந்து இவங்களுக்கு பண்ணலைங்க, இருக்கிற எம்ப்ளாயி அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு அங்கே வச்சு செஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து தெரியாம நடக்கக்கூடிய விஷயம். வாஸ்து பிளான் வாங்கி வாஸ்துப்படி கட்டிட்டும் கூட சில பேர் சமையலை ஈசானிய மூலையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மிக மிக தவறான விஷயம். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அந்த சில பேர் வந்து பிசினஸ் மேன் வந்து பெண்கள் இருக்க மாட்டாங்க வீட்டில், அவங்க ரூம் மட்டும் போட்டிருப்பாங்க, அங்கே சமையல்காரங்க எங்கே வேணா சமைச்சிடுறாங்க. அதெல்லாம் தப்பா வருதுங்க. அதனால பிசினஸ்ல சரியான லாஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அக்னி என்பது திருட்டு, தீ விபத்து மற்றும் மிகப்பெரிய கொடூரமான செயல்களுக்கெல்லாம் கொண்டு போகக்கூடிய விஷயம். ஆகவே அக்னியை வந்து சரியாக வழி நடத்தினால் மட்டுமே பிரபஞ்சத்தினுடைய ஆகசக்தி கிடைக்கும். ஆகவே சமையல் அறை என்பது மிக முக்கியமானது. வீட்டினுடைய கண்கள் மாதிரி அந்த இடம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறும். ஆகவே அந்த இடத்தை மிக மிக சாத்ரீகமாக கையாள வேண்டும். அனைவரும் சரியான வாஸ்து பிளானில் செய்து அனைவரும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று வெற்றியடைய வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.